இந்தியாவோட மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் உட்பட வடகிழக்கு மாநிலங்களோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வங்கதேச நாடுன்றது அங்க ஷேக் ஹசீனா ஆட்சியில இருந்த வரைக்கும் இந்தியாவோட சிறந்த நட்பு நாடா தாங்க இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அங்க எப்ப மாணவர்களுடைய போராட்டம் அதிகமாகி அது மிகப்பெரிய பிரச்சனையாகி ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்தாங்களோ அந்த நிமிஷத்துல இருந்து வங்கதேசன்றது இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாடா மாறி போயிருக்காங்க. ஏற்கனவே வந்து பாகிஸ்தான், சீனா எப்படி இந்தியாவுக்கு எதிராக நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வரிசையில மூணாவது ஒரு நாடா சேர்ந்து இருக்கக்கூடிய வங்கதேசம் வந்து ஏற்கனவே துருக்கி கிட்ட இருந்து பைராக்டர் அட்டாக் ட்ரோன்ஸை வாங்கி அதை வந்து இந்தியாவுடைய மாநிலங்களுக்குள்ளார அத்துமீறி பறக்க விட்டு தேவையில்லாம இந்தியா வந்து சீண்டி பார்த்தாங்க. இதுக்கான ஒரு தரமான பதிலடியா இந்தியா தன்னுடைய படைங்களையும் ஆயுதங்களையும் வங்கதேச பார்டர் கிட்ட நெருக்கமா கொண்டு போயிருக்கக்கூடிய அதே வேளையில மறுபடியும் வங்கதேசம் வந்து சீனா கிட்ட இருந்து J-10C போர் விமானத்தை வாங்குறதா வந்து தகவல் வந்திருக்குதுங்க. மேக் 1.8 ஸ்பீட்ல போகக்கூடிய இந்த J-10C போர் விமானத்தை ஏற்கனவே பாகிஸ்தானும் சீனாவும் அவங்களுடைய விமானப்படையில பயன்படுத்திட்டு வரக்கூடிய நிலைமையில இந்த போர் விமானத்தை வங்கதேசம் வாங்கி அவங்களுடைய பாதுகாப்புக்குன்ற பேர்ல இந்தியாவுடைய பார்டர்ஸை ஒட்டி நிறுத்தி வைக்க முடிவு பண்ணிருக்கிறதா தகவல் சொல்லப்படுதுங்க.